நேர்கள் தொடர்ச்சியாக இணைஞ்சிருக்கலாம் W W dot Thamarai F M dot com மூலமாக. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் தாமரை எஃப்எம்மின் வடபூச்சி நிகழ்ச்சியை தொகுத்து வழங்குறதுக்காக கலையகத்தில் காத்துட்டு இருக்கிறோம். நான் தாங்க உங்களுடைய செல்ல பொண்ணு அப்படியே ஆர்ஜி ஷலோமி. அப்புறம் என்னோட இணைஞ்சிருக்காரு.
நான் தாங்க உங்க அன்பின் பண்பின் பாசம் இந்த செல்ல பையன் ஆர்ஜே ஃபயாஸ்.
ஆமாம், ஃபயாஸ் வந்து இணைஞ்சிருக்காரு. நம்மளுடைய நிகழ்ச்சியை அப்படியே தொகுத்து வழங்குறதுக்காக நாங்கள் ரெண்டு பேரும் காத்துட்டே இருக்கிறோம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நேர்கள் அப்படியே சந்தோஷப்படுத்துறதுக்காக காமெடி பாட்டெல்லாம் தயாராக இருக்கு. ஆரம்பத்திலே ஒரு பாடல் பாட தொடர்ந்துட்டு மீண்டும் நிகழ்ச்சியில் இணைவோம். இது உங்கள் தாமரை எஃப்எம்மின் வடபோச்சி.
யாரோ நீ பிஞ்சு நிலவா, பஞ்சு சிலையா, நெஞ்சு நிலையா?
யாரோ
பல நூறு முட்கள் கொண்ட மீனாய் நானும் வாழ்ந்து வந்தேன். உன் தூண்டில் என்னும் ஒற்றை முள்ளில் இன்றோ மாட்டிக்கொண்டேன்.
என் முத்தத்தில் உன் இசையை சுமக்கின்ற நான்,
என் நெஞ்சிலே உன் காதலை சுமக்கின்ற தாய் நான். யாரோ நீ நெஞ்சு நிலவா, பஞ்சு சிலையா, நெஞ்சு நிலையா?
யாரோ பன்னிரண்டு பதினெட்டு
உயிராவும் மெய்யாவும்
அழகான தாய் தமிழில்
இதழோடு இரவோடு
குறிலாவோம் நெடிலாவோம்
பழகாத வார்த்தையினில்
நான் கட்டும் சேலையில் ஓர் மூலையில் நீ தீண்ட உடலெங்கும் ரத்தம் ஓடாதே.
உன் பார்வை அம்புகள் ஓர் நெம்புகோல் நீ எந்தன் உலகத்தை புரட்டி போடாதே.
தேன் சுரக்கும் பூவுடலை தித்திக்கும் விரலால் தீமூட்டு.
யாரோ நீ பிஞ்சு நிலவா பஞ்சு சிலையா பஞ்சு சிலையா. இடைநூலை
அழகாக மெதுவாக
படிப்போமா ஒரு காதல் நூலகத்தில்?
ஒரு வானம் அதற்குள்ளே நனைவோமா நீர் கயிற்றில்?
குடையாக மழையாக என் காதல் கவிதைகள் ஒரு புத்தகம், அதில் மேலே அழகான அட்டை படம் நீதான்.
நீ தூங்கும் அறையினில் உன் அருகினில் பூ பூக்கும் அழகான தொட்டிச் செடி நான் தான்.
உன் குங்குமம் என் வேர்வையில் செம்புலப்பெயர் நீராகாதோ? யாரோ நீ பிஞ்சு நிலவா பஞ்சு சிலையா நெஞ்சு நலையா?
யாரோ நீ பிள்ளை கதிரா வெள்ளை இரவா வெயில் மழையா?
பல நூறு முட்கள் கொண்ட மீனாய் நானும் வாழ்ந்து வந்தேன். உன் தூண்டில் என்னும் ஒற்றை முள்ளில் இன்றோ மாட்டிக்கொண்டேன்.
என் முத்தத்தில் உன் இசையே சுமக்கின்ற நான்,
என் நெஞ்சிலே உன் காதலை சுமக்கின்ற தாய் நான்.
அப்படியே ஒரு அட்டகாசமான பாடல் காலையிலே அப்படியே பார்த்துட்டு வந்தாச்சு இல்லையா ஃபயாஸ்?
ஆமா ஷலோமி, அப்படியே பாருங்க, எனக்கு என்ன உங்க வாய்ஸ் ரொம்ப அஸ்கி வாய்ஸ்ல வருது, என்ன விளக்கம்? காலைல சாப்பிடலையா?
என்ன அப்படின்னு தெரியல ஃபயாஸ். நீங்களே ஆரம்பத்துல நம்மளுடைய நேயர்கள் அப்படியே சிரிக்க வச்சிடலாமே, ஏதாவது ஜோக்ஸ் சொல்லி கடியெல்லாம் சொல்லி.
அதாவது என்ன கோர்த்து விட்டீங்க, பரவாயில்ல. அதாவது பாருங்க சலோமி, பசங்க கையில ஏதாவது பழங்கள் கிடைச்சா என்ன பண்ணுவாங்க?
பசங்க ஆமா, பசங்க கையில பழங்கள் கிடைச்சா அவங்க வந்து விட மாட்டாங்க, சாப்பிடுவாங்க.
சாப்பிட்டு அவன் சாப்பிட்டுருவாங்க. எங்கம்மா பசங்கெல்லாம் எப்பயும் அப்படிதாங்க, கையில பழங்கள் கிடைச்சா அப்படியே சாப்பிடுவாங்க. ஆனா அந்த பொண்ணுங்க இருக்காங்களே, இந்த பழங்க கிடைச்சா இதை வச்சு என்ன பண்ணலாம், இதை வச்சு அழகு குறிப்பு மோத்துக்கு போடலாமா இல்லை வேற எங்கேயாவது போடலாமான்னு நல்லா யோசிப்பாங்க, அப்படி ஆராய்ச்சி பண்ணுவாங்க
ஆமா ஆமா அந்த ஆமா ஆமா அந்த அழகை மெருகூட்டணும் இல்லையா ஃபயாஸ்? அதனாலதான் அந்த கேர்ள்ஸ் வந்து ரொம்ப யோசிச்சு அந்த பழங்களை எல்லாம் அந்த மாதிரி எல்லாம் பண்ணுவாங்க, கொடுமை பண்ணுவாங்க.
பாத்தீங்களா. ஆனா அங்க பசங்களாம் அப்படி இல்லைங்க, கிடைச்சா கம்முன்னு சாப்பிட்டு அப்படியே போயிடுவாங்க.
ஆமா, கிடைக்கிறது சாப்பிட்டுட்டு போறதுதான் பசங்க இல்லையா?
பசங்க அப்படிதாங்க, கெத்து பாட்டி.
ஆ, கெத்து பாட்டி அப்படின்னு சொல்லியிருக்காரு. நேர்கள் அப்படி எங்களோட இணையதளம் மூலமாக இணைந்து கொள்ளலாம். W W dot Thamarai F M dot com மூலமாக, ஃபேஸ்புக் பேஜ் மூலமாக இணைந்து கொள்ளலாம். தாமரை எஃப்எம் ஆன்லைன் ரேடியோனை டைப் செய்து உங்களுடைய காமெடி, கடி, ஜோக்ஸ் எல்லாத்தையும் அப்படியே எங்களுடைய நிகழ்ச்சியின் வாயிலாக அப்படியே நீங்கள் அனுப்பிட்டே இருங்க அப்படின்னு சொல்லிக்கொண்டு ஒருத்தர் வந்து ஃபேஸ்புக் பேஜ் வாயிலாக வந்து ஒரு ஜோக்கை, ஒரு கடி ஒன்று அப்படியே கடிச்சிருக்காரு. என்ன அப்படின்னு பார்த்தோம்னு சொன்னால், ஒரு ஃப்ரெண்டு வந்து சொல்கிறாரு, என்னோட பையனுக்கு ராஜான்னு பேர் வச்சது ரொம்ப தப்பாக போச்சு, ஏன் அப்படின்னு மாதிரி கேட்டிருக்காரு. அதுக்கு அவர் சொல்றாரு, எப்போ பார்த்தாலும் உடம்புல படையோட தான் இருக்கா. அதாவது வந்து ராஜாக்கள் எல்லாம் அந்த படையோட இருப்பாங்க இல்லையா, அதை மாதிரி அவர் வந்து உடம்புல வந்து படையோட இருக்கிறாரு. ஃபயாஸ், இதை பார்த்து நீங்க உங்களுக்கு ஏதாவது சிரிப்புகள் அப்படி இப்படி எதுவும் வரலையா?
வரலங்க வரலங்க வரலங்க. பாருங்க, நம்ம சலோமி எப்பவும் தான் ப்ரோக்ராம்ல அப்படி பேசும்போது ஜோக் சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு பேசுவாங்க. நான் எப்பவுமே எனக்கு சிரிப்பே வந்தது இல்லைங்க. என்னைக்கு நான் சிரிக்கணும் அன்னைக்கு தாங்க அது பெஸ்ட் ஜோக்கா இருக்கும்.
ஃபயாஸ், இது நானா கிரியேட் பண்ணதில்லை, ஃபேஸ்புக் பேஜ் மூலமா அப்படியே வந்தது, அப்படியே அடிச்சு விட்டுட்டு. இப்போ நேரில் அப்படியே தொடர்ச்சியாக இணைந்திருங்கள்.
அதாவது சலோமி, அப்ப பாருங்க, நீங்க சொல்ற ஜோக்கும் அப்படிதான் இருக்கு, உங்களுக்கு மாற்ற ரசிகர்களும் அப்படித்தான் இருக்காங்க, எல்லாம் மொக்க மொக்கையா போட்டுறாங்க.
இல்ல ஃபயாஸ், உங்களுக்கு அந்த பொறாம குணம் வந்து சொல்லுவாங்க இல்லையா, தெரியுமா உங்களுக்கு? பொறாமன்றது வந்து அது உங்களுக்குள்ள இருக்கிறதுனால வந்து உங்களுக்கு விளங்குது இல்லை. நான் சொல்ற கடி ஜோக்ஸ் எல்லாம் கேட்டு எவ்வளவு ரசிகர்கள் அப்படியே சிரிச்சிட்டு இருக்காங்க தெரியுமா?
அதாவது வீவர்ஸ், நான் சொல்லலை இந்த பொண்ணு ரொம்ப கருத்தா பேசுவாங்கன்னு, பாத்தீங்களா எவ்வளவு கருத்தா பேசுறாங்கன்னு.
ஆமாங்க, நீங்கள் அப்படியே தொடர்ச்சியாக இணைந்திருக்கலாம். W W dot Thamarai F M dot com மூலமாக அடுத்ததாக அப்படியே ஒரு கட்டி ஜோக் அப்படியே அனுப்பியிருக்காங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், டாக்டர் வந்து சொல்லியிருக்காரு ஒரு பேஷண்ட் கிட்ட வந்து தினமும் காலையில் வந்து, அதாவது வந்து தினமும் வந்து ஒவ்வொரு நாளும் டெய்லி வந்து குளுக்கோஸ் சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதுக்கு வந்து அவங்க சொல்லியிருக்காங்க அந்த பேஷண்ட் வந்து, அது கிடைக்கலன்னா முட்டைக்கோஸ் சாப்பிடலாமா அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காங்க.
அருமையான ஜோக்குங்க.
அருமையான ஜோக். ஃபயாஸ் வந்து லைட்டாக சிரிச்சிட்டாரு. ஆஹ் ஃபயாஸ் சிரிச்சாங்கன்னு சொன்னா நம்மளுடைய நேயர்கள் எல்லாம் சிரிச்ச மாதிரி தான். இப்போ அடுத்ததா ஏதாவது
சரி சலோமி, நீங்க விடுங்க, நீங்க மொக்க போடுறதெல்லாம் போதுங்க. பாவங்க நம்ம வியூவர்ஸ் எப்போ பாரு நம்மளோட மாட்டி தவிக்கிறாங்க. இங்க பாருங்க, இன்னைக்கு உங்களுக்கு ஃபுல் என்டர்டைன்மெண்ட் தான். அதாவது இன்னைக்கு பாருங்க, நானும் சலோமி வந்துட்டு உங்களுக்கு ஃபுல் என்டர்டைன்மெண்ட் தர போறோம். உங்களுக்கு சிரிக்காதவங்களாம் இன்னைக்கு சிரிக்க போறீங்க.
இதை தான் வந்து வளமையா வந்து ஃபயாஸ் சொல்லிக்கிட்டே இருக்காது, சிரிக்காதவங்க கூட சிரிக்க போறீங்க சிரிக்க போறீங்கன்னு. ஆனா யாருமே சிரிச்ச பாடல ஃபயாஸ். ஸோ
இன்னைக்கு இன்னைக்கு கண்டிப்பா நீங்க எல்லாருமே சிரிப்பீங்க. இதுக்கு ஃபுல்லா நான் வந்துட்டு தாரேன், கேரண்டி பண்றேன்.
ஆ கேரண்டி கேரண்டி பண்றாரு நம்மளுடைய ஃபயாஸ் வந்து நம்மளுடைய நேயர்கள் அப்படியே சிரிச்சுட்டே இருப்பாங்கன்னு. நேயர்கள் தொடர்ச்சியாக இணைந்திருக்கலாம். அப்படியே ஒரு ஆரம்பத்துல ஒரு காமெடியை பார்த்துட்டு மீண்டும் நிகழ்ச்சியில் இணைவோம். இது உங்கள் தாமரை எஃப்எம்மின் வட போச்சி.
டேய், என்னடா ஒரு ரெஃபரன்ஸ்?
பத்து முறை அந்த நாய்கிட்ட பச்சி பச்சி சொன்னேன், டை கட்டுவா டை கட்டணுவான்ட்டு. கட்டாம வந்துட்டான். உள்ள நாய் பார்த்தா உனக்கு தெரியும்ல, குலைச்சி வெளியே அமிச்சிட்டான். அவன் உன் ரெஃபரன்ஸ் எப்படி?
ஆ, இந்த மாதிரி விஷயத்துல அவன் கன் மாதிரி இருப்பான்டா.
வணக்கம் மச்சான். என்ன மச்சான் செம்மையா இருக்க? ஏய், டையெல்லாம் ஒழுங்கா போட மாட்டியா? நான் கோமாகிறியா?
பின்ன மூஞ்ச பார்த்தா தெரியல. உர்றா இத. இன்டர்வியூ வர சொன்னா ஷூட்டிங் வரா மாதிரி வந்துருக்கிற.
ட்ரெஸ்ஸு பேக்ல இருக்கு, ரெஸ்ட் ரூம் எங்க இருக்கு? Excuse me sir, may I come in?
Yes மா, come.
Thank you sir.
Certificates B
Yes பாருங்க.
plus two fail.
Yes yes sir.
Interview போலாமா?
சார் இன்டர்வியூ எங்கேருந்து தான் சொன்னாங்க?
போலாமான்னா எங்கேயோ போலாம் இல்லம்மா.
ஓ
இன்டர்வியூ எங்க தானே, இன்டர்வியூ ஸ்டார்ட் பண்ணலாமா?
ஆ சரி சார்.
Okay done. Tipu Sultan செத்தது எந்த வாரில்?
கடைசி வரல சார்.
கடைசி வாரலையா?
அதான் சார், கடைசி வாரில் அவர் சண்டை போட்டுக்கிட்டு இருக்கும்போது அவரை செஞ்சுட்டாங்க சார்.
செஞ்சிட்டாங்களா?
ஆமாம் சார்.
சரி ஓகே. சிங்கத்துக்கும் சிறுத்தைக்கும் என்ன வித்தியாசம்?
சிங்கம் சூர்யா நடிச்சது சார், சிறுத்தை கார்த்தி நடிச்சது சார்.
ஓ, சூர்யா கார்த்திக் பிரதர்ஸ்.
ஆமாம் சார்.
சிங்கம் சிறுத்தை, what a combination. One minute.
Sir sir water sir.
Yes, water take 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 this, take that, take everything, take take எல்லாத்தையும் எடுத்துக்கப்பா.
Yeah thanks sir. Sir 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 sorry sir sorry sir.
Rocket எந்த ஸ்பீட்ல போகும்?
Sir போயிடும் சார். எப்படி சார் அவ்வளோ ஸ்பீடாக போகுது?
எப்படி சார் அவ்வளோ ஸ்பீடா போகுது? You don't know, you are asking me. நீ இங்க வா, நான் அங்க வரேன்.
Okay sir.
Shut up and sit down.
Sorry sir.
உன் ஃப்ரெண்டு உன்னை என்ன சொல்லி எங்க அமிச்சான்?
உண்மையை சொன்னால் கோச்சிக்க மாட்டீங்களா sir?
No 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 no, I love you my boy. No, tell me.
மச்சான் உள்ள போ, குழியில் உட்காந்துக்கிற மாதிரி ஒருத்த உட்காந்துருப்பான். அவன் கேட்குற கேள்விக்கெல்லாம் டான் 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 பதில் சொல்லு, மற்றதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன்னு சொன்னான் சார்.
ஓகே, நீ போய் அவனை வர சொல்லு.
சார் சரி sir, Okay sir.
நீ போப்பா, அவனை வர சொல்லு, நீ போ. ஐயோ,
சார்
என்ன
file sir.
File வேணுமா? டுவெல்த் ஃபெயில், உனக்கு ஒரு ஃபைல். போப்பா போ,
Sorry sir.
Get lost.
மச்சா என்னாச்சு இன்டர்வியூ?
மெர்சல் ஆயிட்டான். ஆ உன்னை உள்ள கூப்பிடுறான் போ.
மெர்சல் ஆயிட்டால? ஆ சரி.
ஆமா எப்படி இந்த டைம்ல மாட்டிட்டு வேலை செய்யற?
ஆ இந்தா போய் முதல்ல ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணு போ. Sir may come in sir?
Oh come in. உன் ரெக்கமெண்டேஷனா?
ஆமாம் சார். சார் ஏரியாவில் நிறைய பசங்க இருக்கிறானுங்க சார்.
வேணாமா, வா, வேணாம், சிட் டவுன்.
Ah thank you sir.
ஃப்ரெண்ட்ஸ் வேண்டாம். அவன் வந்த பிறகு தான் எனக்கு ஒரு டவுட். நான் ஏன் உன்னை இன்டர்வியூ இல்லாமல் வேலைக்கு சேர்த்துக்கிட்டேன்?
Sir
I repeat the same question.
sir already working here, interview why sir?
No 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 problem, no problem.
Tension ஏறுது sir.
Take your own time, just for fun.
Ah oh okay sir okay.
Tipu Sultan செத்தது எந்த வாரில்?
ம் ஆ ஆ சார் திப்பு பாடகர் சார்.
திப்பு சுல்தான் செத்தது செத்தது எந்த வாரில்?
சுல்தான் தான் யாருன்னு தெரியலையே.
Take your own time. தெரியாது.
இல்லை சார், ஐடியா இல்லை sir.
Tipu singer, சுல்தான் தெரியாது இல்ல?
ஆ ஆ confirm sir. ஆ ஆமாம் சார், தெரில சார். ஆனால் பட் முஸ்லீம் நினைக்கிறேன் சார்.
ஓகே ஓகே. சிங்கத்துக்கும் சிறுத்தைக்கும் என்ன வித்தியாசம்?
சார் சிங்கம் வந்துட்டு லைன் டேட்ஸ் அந்த பாட்டிலில் இருக்கும் சார்.
ஓ,
சிறுத்தை வந்து வத்திப்பேட்டில் சார், மேட்ச் பாக்ஸில் இருக்கும் sir.
congratulations.
Thank you sir.
Very good, very good. How can you get this intelligence I say?
ம்
Wonderful, wonderful. Rocket எந்த ஸ்பீட்ல போகும்?
சார் ஆ ஆ ராக்கெட் விட்டதில்லை சார், சின்ன வயசுல.
ராக்கெட் ராக்கெட் ஜூப் எந்த ஸ்பீட்ல போகும்?